வாங்க ஃப்ரெண்ட், பிள்ளையார் சதுர்த்திக்கு சாதம் வெரைட்டி ரைஸ் ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் மூணு ஆளாக்கு சாதம் எடுத்து, அரிசி மூணு ஆளாக்கு எடுத்து சாதம் வடித்து வச்சிடுறேன் ரெடியாக. நான் குக்கரில் வச்சுட்டேன் பாருங்கள், ஃபுல்லாக ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சாதம் வடித்து வடிக்கிறதா இருந்தாலும் வடிச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நான் குக்கரில் வச்சுக்கிட்டேன், கொஞ்சம் உதிரியாக கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் குக்கரில் கேஸ் அந்த ரிலீஸ் பண்ண உடனே சாப்பாடு எடுத்து தட்டில் ஆற வச்சுடுங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நீங்கள் அப்படியே குக்கர்லேயே வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி கொல கொலன்னு இருக்கும். வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தனித்தனியாக நான் பிரித்து எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா மூணு வெரைட்டி ரைஸ் செய்ய போகிறேன், அதனால் மூணு சாதத்துக்கும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். ஆறட்டும் தட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேனுக்கு அடியில் கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன். தட்டில் எல்லா சாதமும் போட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து லெமன் சாதம் செஞ்சுக்கலாம். அதுக்கு தேவைங்கிற அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் எண்ணெய் தேவைப்படும். எண்ணெய் ஊற்றிக்கின்னு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, வெடிக்கட்டும். உளுத்தம்பருப்பு முழு உரு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலை பருப்பு ஒரு ஸ்பூனு. இப்போ இது வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கன்னா கடகடன்னு தீஞ்சிடும். அதனால் நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். சிம்மில் வச்சுட்டா கடுகு வெடிச்ச உடனே கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புன்னு. இப்போ வந்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா கிள்ளி வச்சது நாலு காஞ்ச மிளகா கிள்ளி அதையும் சேர்த்து அதை நல்லா பொரிச்சிக்கலாங்க. பொரிஞ்சதும் பொரிஞ்சு வந்ததும் நம்ம லெமன் ஏற்கனவே நான் புழிஞ்சு ரெடியாக வச்சுட்டேன். நாலு லெமனு சாதத்துக்கு தேவையான அளவு அதை வந்து அதில் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுலேயே ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும் லெமன் சாதம். பாருங்கள், அது ஊற்றி ஒரே ஒரு கொதி வந்த உடனே நம்ம சாதம் சேர்த்துடணும். சாதம் சேர்த்துட்டு நான் உப்பு வந்து ஏற்கனவே கொஞ்சம் தான் போட்டிருக்கேன் லெமனு சேர்த்தப்போ. இது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன்லேயே இருக்க வேண்டியதில்லை லெமன் சாதத்தை பொறுத்த வரைக்கும். ஒரு கொதி வந்த உடனே நிறுத்திட்டு அந்த சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் உப்பு ஏற்கனவே போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. தேவைக்கிற அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்துக்கின்னு உப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க வேணும்னாக்க. உங்களுக்கு எப்படியோ. சாதத்திலே நான் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுடுறதுனால இப்போ கொஞ்சமாக தான் நான் உப்பு போட்டேன், சரியாக இருக்கும். கறிவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் மேலாக தூவினா நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா ரெடி ஆயிடுச்சு லெமன் சாதம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம உடனே மாற்றிக்கலாம். கிண்ணத்தில் நான் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். நான் ஒரு ஒரு சாதமாக இப்போ ரெடி பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு சாதம் lemon சாதம் ரெடி ஆயிருச்சு. அடுத்து நான் ஒரு கடாய் வச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம கடாய் வச்சுட்டு நம்ம puli sadham ரெடி பண்ண போகிறோம். அடுத்து அதுக்கு வந்து வெந்தயம் ஒரு ஸ்பூனுங்க, ஒரு பத்து மிளகு ஒரு பத்து மிளகு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு. இது நல்லா அப்படியே வெறும் கடாயிலே வறுத்துன்னு வரலாங்க. நல்லா வறுக்கட்டும், மிக்ஸ் பண்ணினே இருக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறேன், காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்து. கடுகு கடுகு ஒரு ஸ்பூன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அப்படியே வெறும் வானாலேயே வறுத்துனே வரேங்க. எண்ணெய் சேர்க்க வேண்டாம். காஞ்ச மிளகாய் ஏற்கனவே நான் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா? உங்களுக்கு கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை கருவேப்பிலை நல்லா பாருங்கள். வெறும் வானாலேயே சூடு, மிதமான சூடு வச்சு அதை வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா நம்ம இது வந்து இந்த புளி சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தூள் போட்டோம்னா லாஸ்ட்டாக டேஸ்ட்டை கொடுக்கும், கொஞ்சம் காரமாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த பொடி நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ அதை வறுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா செவந்து வந்த உடனே தட்டில் எடுத்துடலாங்க. தட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு மிக்சியில் சேர்த்து தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேவை puli sadham தாளிக்கிறதுக்கு தேவைக்கிற அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நமக்கு வேர்க்கடலை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வேர்க்கடலை சேர்க்கலை இன்றைக்கி. காஞ்ச மிளகாய் நான் ஏற்கனவே கிள்ளி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அஞ்சு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு செவந்த உடனே நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளி கரைச்சி ரெடியாக வச்சுட்டு இருந்தேங்க. அதை வந்து அந்த திப்பிலாம் எடுத்துகிட்டு கரைச்சி ரெடியாக வச்சுருந்தேன். அதை சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் தேவைக்கிற அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏன்னா சாதம் கிளற போகிறோம் இல்லையா, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா கொதிச்சின்னு வரட்டும். நம்ம இதை ஆறிடுச்சு, நம்ம வறுத்து எடுத்தோம் இல்லைங்களா, அது வந்து ஆறிச்சு பொடி பண்ணிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில் போட்டு. ஏன்னா நம்ம டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வேலை பார்த்தோம்னா டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும், நம்மளுக்கு செய்கிறதும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ அதை தூள் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். தட்டில் மாற்றிட்டேன். அது நல்லா கொதித்து வரட்டுங்க புளி சாதத்துக்கு. அது நல்லா கொதிக்கிட்டோம் பாருங்கள், தண்ணியாக தான் இருக்குது. நல்லா கொதித்து நல்லா டிக்காகி வரும். நம்ம அதாங்கட்டிக்கும் அடுத்த வேலை நம்ம பார்த்து வச்சுக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். அடுத்த சாதத்துக்கு என்னவோ அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க, ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. அதனால தான் பாருங்கள் இது நல்லா கொதிச்சு இப்போ கொஞ்சம் நல்லா சுண்டி வருது பார்த்தீங்களா. இது போல் நல்லா சுண்டி வந்ததும், சுண்டி வந்தால் தான் நல்லா இருக்கும் புளி சாதத்தை வரைக்கும். சுண்டி வந்து நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். தேவைக்கும் போது கூட சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், யூஸ் ஆகும். இப்போ நல்லா கொதிக்கும் போதே நம்ம பெருங்காயத்தூள் இறக்கும்போது கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க, ஒரு ரெண்டு சிட்டிகை. அப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்தோம் தூள் இல்லைங்களா, அதையும் அந்த புளி சாத தொக்குலேயே சேர்த்துக்கலாங்க.
அதிலே அந்த புளி தொக்குலேயே சேர்த்துட்டோம்னா நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கலந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வாசனையாக வரும். அது கொதித்து முடித்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்கோம் இல்லைங்களா சாதம், அதை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஏற்கனவே சாதம் வடித்து ஆற வச்சிட்ருக்குறோம். புளித்தொக்கு மட்டும்தான் சூடாக இருக்குது. இப்போ அந்த சாதத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தேவைக்கிற அளவு உப்பு எல்லாமே சேர்த்துட்ருக்கோம் ஏற்கனவே. காரத்துக்கும் நம்ம தூள் பண்ண மசாலா ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதிலே காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கோம். கிள்ளியும் தாளிச்சிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புளிப்பு சுவையோட puli sadham செமையாக ரெடி ஆயிருச்சுங்க. இப்போது பாருங்கள் எவ்வளோ டக்கு டக்குன்னு வேலை முடியுதுன்னு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கக்கூடாதுன்றதுனால நான் சாப்பிட்டு பார்க்கல. இல்லைன்னா நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு. நம்ம சாமிக்கு வைக்கிறதுனால நான் சாப்பிட்டு பார்க்காமையே அப்படியே ரெடி பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டேங்க. பா அவ்வளோதான், கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டேன். சாதம் puli sadham ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்த சாதம் thengaai sadham பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து ஒன்றும் பாதியமாக பாருங்கள், அதில் அப்படியே இடித்து எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும். இந்த இந்த தேங்காய் சாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூண்டு ஒன்றும் பாதியமாக நசுக்கி போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டை கொடுக்குங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதே போல் தான் கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நான் எல்லாமே அப்படியே ஒரே இதிலே வச்சுருக்கிறேங்க மசாலா டப்பாவில். அப்படி டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுட்டேன். இப்போ வந்து அடுத்து நம்ம நசுக்கி வச்ச பூண்டு ஒன்றும் பாதியமாக, அது காஞ்ச மிளகாய் ஒரு நாலு காஞ்ச மிளகாய், வெங்காயம் ஒரு வெங்காயம் போதுங்க, பொடியாக நறுக்கிற வெங்காயம். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணினே வரலாங்க. சிம்மிலே இருக்கட்டும் அடுப்பு, ஏன்னா நம்ம பூண்டு சேர்த்துக்கிறோம், கருகிடக்கூடாது. சிம்மிலே வதக்கும் போது தான் நல்லா வாசத்தை கொடுக்கும் அந்த பூண்டு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் கொஞ்சம் செவந்து வந்த உடனே நம்ம ஏற்கனவே தேங்காய் உடச்சி துருவி ரெடியாக வச்சுருக்கிறேங்க. நான் ஏற்கனவே நீங்கள் ரெடி பண்ணி வச்சிடணும். இதெல்லாம் தாளிக்கும் போது அப்போ வந்து கஷ்டமாயிரும் இல்லையா, அதனால் நான் பாரு நான் ஏற்கனவே ரெடி பண்ணி துருவி வச்சுட்டேன். இப்போ அதை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் செவந்த உடனே வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம அந்த தேங்காயை சேர்த்துட்டோம்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட இன்னும் கொஞ்சம் கூடவா எண்ணெய் தேவைப்படும், ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பாருங்கள், கொஞ்சம் செவந்து வந்தால் போதும். ரொம்ப அப்படியே செவந்துருச்சுன்னா ஒரு மாதிரி வாடை வர ஆரம்பிச்சிடும். அதனால் லைட்டாக செவந்து வந்த உடனே பாருங்கள் நல்லா மாறிடுச்சு, செவந்துருச்சு. இப்போ வந்து சாதம் நான் ஏற்கனவே ஆற வச்சு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை அப்படியே உத்து போட்டுக்கோங்க சாதத்தை. இப்போது நான் கொஞ்சம் தான் நான் எடுத்து வச்சுருந்தேன், அந்த கொஞ்சம் சாதம் அதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன்லேயே இருக்கட்டும், சிம்மில் இருக்கட்டும், ஆஃப் பண்ணாதீங்க. உப்பு தேவைக்கிற அளவு மேலே தூவிக்கோங்க.
தேவைக்கிற அளவு தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து லைட்டாக சிம்மிலே இருக்கட்டும், சூடு ஏறினே இருக்கணும். thengaai sadham வறுபடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். சாதம் சூட்லேயே இருக்கட்டும்ங்க. சூட்லேயே இருந்தோன்னு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து தேவையானதாக உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணியாச்சு. கொத்தமல்லி தழை தூவி ரெடி பண்ணி எடுத்துடலாங்க. நம்ம அடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம், கடாயிலே இல்லாமல். டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த thengaai sadham வந்து எல்லா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நம்ம உருளைக்கிழங்கு பண்ணிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக கொடுக்குங்க. ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ வேறு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சிடுறேங்க. மாற்றி எடுத்து வச்சுட்டு பாருங்கள், மூணு சாதம் ரெடி ஆயிடுச்சு. டக்கு டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சிட்டோம். சாதம் மட்டும் வடிச்சிட்டா போதும், எல்லாமே ரெடி ஆகிடும். அடுத்து வந்து நம்ம எண் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு வாட்டிக்கும் கடாயை கழுவிட்டு கழுவிட்டு டக்கு டக்குன்னு வேலை ஆகிடும் நம்மளுக்கு. ரெண்டு கடாய் வச்சுக்கிட்டோம்னா மாற்றி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்குறேன். எண்ணெய் ஊற்றிட்டு அது இது பண்ண உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம இப்போ உருளைக்கிழங்கு செய்ய போகிறோம். அதனால் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கின வெங்காயம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிம்மில் இருக்கட்டும், ஏன்னா இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் சிம்மிலே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி செவந்து வரட்டுங்க. நம்ம அதங்காட்டிக்கும் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சதெல்லாம் எடுத்து வைக்கலாம். அடுத்து வேலையை வேறு என்ன செய்கிறோமோ அதுக்கெல்லாம் கூட நம்ம பார்க்கலாம். அது அப்படியே இப்போ பொரிஞ்சு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் நல்லா செவந்து வந்த பிறகு மா தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி அதுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கினேன். சின்ன தக்காளி தான் ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி இருந்தால் ஒரே தக்காளி போதும். பாருங்கள், அதிலேயே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி அந்த தக்காளியை கொஞ்சம் நல்லா அப்படியே மசிச்சு விடலாம். நல்லா தொக்காக கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால தான் அப்படி தட்டி விடுறேன் நான். உருளைக்கிழங்கு கால் கிலோ வாங்கி மீடியம் சைஸ் கட் பண்ணி தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி அரை வேக்காடு போட்டு எடுத்து வச்சுட்டேங்க நான் ஏற்கனவே ரெடியாக. இப்போ தாளிப்பு மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். இப்போ பெருங்காயத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாங்க. ஒரு சிட்டிகை மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், நம்ம சாம்பார் தூள் சொல்லுவோம் இல்லைங்களா, அது அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அது ரெண்டு சிட்டிகை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இது வந்து கொஞ்சம் அந்த பச்சை வாடெல்லாம் போட்டோம், அதனால் தண்ணி தெளித்து அதை பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கலாங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சிம்மிலே தான் வச்சுக்கணும், பாஸ்ட் வைக்கக்கூடாது. பாருங்கள், தண்ணி தெளித்து இது போல் நல்லா வ இது பண்ணி விட்டுக்கோங்க, மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி தேவைக்கிற அளவு கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, அப்புறம் தொ கிரேவி மாதிரி ஆகிடும். அதனால் இப்போ அதை அப்படியே தொக்கு மாதிரி ரெடி ஆகட்டும், கொதிச்சு வரும் நல்லா. நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு ரெடி பண்ணி வச்சிருந்தோங்க. தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வேக வச்சு அரை வேக்காடு ரெடி பண்ணி நான் வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த சமயத்தில் அது நல்லா கொதித்த உடனே அந்த உருளைக்கிழங்கை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே நல்லா சிம்மில் இருக்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமாக அது அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நான் அப்பப்போ கை போடாத மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். கொஞ்ச நேரம் அப்படியே அந்த காரமெல்லாம் அந்த உருளைக்கிழங்குல ஏறட்டங்க. சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெரைட்டி ரைஸுக்கு. இப்போ வந்து உப்பு தேவைக்கிற அளவு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குல அரை உப்பு போட்டு தான் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சமாக லைட்டாக உப்பு தூவிட்டு இந்த மசாலாவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துட வேண்டியது தான். உருளைக்கிழங்கு ரெடி ஆகி போச்சு. செம்ம சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு எப்பயுமே இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தொக்கு மாதிரி வச்சு வ வ வறுத்தோம்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் செமையாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுட்டோம். அடுத்து வந்து சின்ன ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. கடலப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா சுண்டல் தாளிக்க போகிறோம். அதனால் நான் ஏற்கனவே நைட்டே ஊற வச்சு காலையில் எழுந்து ரெண்டு விசில் வச்சு எடுத்து வச்சுட்டேன் சுண்டல். கொஞ்சம் அது நல்லா வெடித்து வரட்டும் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம். இப்போ இந்த சமயத்தில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன வெங்காயம் இப்போ கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேங்க. ஒரு க கறிவேப்பிலை ஒரு கொத்து, இதெல்லாம் சேர்த்து அந்த இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் வாணலில். இதுக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் சுண்டலுக்கு. அதனால தான் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா செவந்து வரட்டும் அந்த வெங்காயமெல்லாம். நம்ம நைட்டே தான் ஊற வச்சு காலையில் வைக்கணும் சுண்டல், அப்போ தான் நல்லா இருக்கும். ஓ எட்டு ஹவர் ஊறினங்க சுண்டல் நல்லா வெந்து வரும். அப்போ தான், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாதிரி என்ன தான் விசில் வச்சாலும் சரி வராது. எட்டு ஹவர் ஊறின பிறகு சுண்டலை வேக வச்சிங்கன்னா அருமையாக வெந்துடும் சூப்பராக. நான் ஏற்கனவே ஊற வச்சு வேக வச்சு ரெடியாக வச்சுட்டேன். தாளிப்பை மட்டும்தான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் நல்லா செவந்து வரட்டுங்க. அதை வந்து நான் அந்த சுண்டலை வடித்து குக்கர்லேருந்து வடித்து தட்டில் மாற்றி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பக்கத்துலேயே பாருங்கள் தட்டில். இப்போது அதை வந்து வெங்க வெங்காயம் எல்லாம் நல்லா செவந்து வந்தோடனே அதிலே சேர்த்துக்கலாம் அந்த சுண்டலை. இப்போ வந்து தேவைக்கிற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சுண்டலில் ஏற்கனவே உப்பு போட்டிருப்போம். இப்போ மசாலாவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை சேர்த்துக்கலாங்க உப்பு. அப்புறம் மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் தான் அது, கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கும், ஃப்ளேவரை கொடுக்கும். அதனால தான் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல விட்டுடலாம். இப்போ தேங்காய் துருவல் மேலே தூவிடுறேங்க. இது வந்து அருமையாக இருக்கும். இந்த போல் சுண்டலுக்கு தாளிச்சிட்டு தேங்காய் துருவல் லாஸ்ட்டாக இறக்கும்போது தூவிட்டு இறக்குனீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஒரு பாத்திரம் கிண்ணம் எடுத்து வச்சுக்கலாம். சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த சுண்டலை அந்த கிண்ணத்தில் மாற்றிட போகிறோம். எல்லாம் எடுத்து வச்சிடணும். எப்பவுமே அதே இடத்துலையே நான் வைக்க மாட்டேன், வேறு தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சுடுவேன். நான் எப்பவுமே என்னுடைய பழக்கம் அதுதான். அதிலே வச்சாக்க எனக்கு பிடிக்காது. எல்லாமே ரெடி பண்ணி தனியாக எடுத்து பாருங்கள், லைனாக எல்லாமே.